ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவாதிரைக்கு பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் பொறிக்கறி செய்ய போகிறீங்களா? அப்போ நம்ம இந்த ரெசிபியை பார்த்துட்டு அப்படியே செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் நல்லா ஒரு பெருக்க ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கலாம். அதை அதில் சேர்த்துட்டு சிம்மிலே வச்சுட்டு வருங்க, நல்லா வெள்ளையாக ஆகிடும். அதுக்கப்புறம் அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வருங்க. சிம்மிலேயே வச்சே எல்லாத்தையுமே எல்லா பொருட்களையுமே வருங்க, இல்லாட்டினா கருகி போயிடும். நல்லா வறுக்கும் போது நல்லா சோம்பு மல்லியெல்லாம் பொரிஞ்சு வரும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. எல்லா பொருட்களும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சர் ஜாரில் மாற்றி அதை நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பிடிச்ச ஏழு காய்கறிகள் எடுத்துக்கலாம். நான் பச்சை பட்டாணி, மொச்சை, சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், பீன்ஸு, பரங்கிக்காய், அதுக்கப்புறம் இந்த கொழ கொழப்பாக ஒரு கிழங்கு இருக்கும், அது எல்லாத்தையும் எடுத்து நல்லா அலசி கழுவி எடுத்துக்கிட்ட அரிஞ்சாச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிக தண்ணி ஊற்ற தேவையில்ல, அந்த காய் வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு கட்டி பெருங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா காய்கறிகளையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். சிம்மில் வச்சே வேக வைக்கலாம். ஹையில் வச்சோம்னா தண்ணி தான் சுண்டும், காய்கறிகள் நல்லா வேகாது, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா சுற்றிரும் புகை வந்துடும். அப்படி வந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் அதில் இருக்கிற காய்கறிகளை ஒன்று ரெண்டு எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிரும். நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா வெந்திருக்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா அதில் இருக்கிற எல்லா காய்கறிகளுமே ஒரு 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 சைஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன வேகும். அதனால் எல்லா காய்கறிகளையுமே நீங்கள் லை லைட்டாக நசுக்கி பார்த்துக்கோங்க, வேகிறது பத்துதா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா எல்லா காய்கறிகளும் வெந்ததுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த வாசனையான மசாலாவை அது கூட அப்படியே சேர்த்துற வேண்டியதுதான். அந்த மசாலாவே அவ்வளோ வாசனையாக இருந்தது. சேர்த்துட்டு நல்லா எல்லா காய்கறிகள் மேலேயும் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இல்லை அரிசி மாவு இருக்கிறதுனால நம்மளுக்கு டக்குன்னு அந்த தண்ணியெல்லாம் இழுத்துடும், சுண்டிடும். அதனால் டக்குன்னு சிம்மில் வச்சு நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு கை அளவுக்கு நிறையா தேங்காய் துருவல் அதையும் அது கூட தூவி நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப தண்ணி சுண்டி இன்னும் ரொம்ப ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை மாதிரியே தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி நல்லா எல்லாத்துலேயும் கலந்த மாதிரி இருந்தாலே நல்லா சூப்பராக இருக்கும். இதோடையே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான நல்லா ஹெல்த்தியாக நல்லா டேஸ்டியான ஏழு காயில் செய்த பொறிக்கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் திருவாதிரைக்கு பொங்கலுக்கெலாம் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.